அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இயற் மற்றும் வேதிச் சமநிலை இந்த பாடத்திலிருந்து பதிமூணாவது பக்கத்தில் கொடுத்திருக்கிற தீர்க்கப்பட்ட கணக்கை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு லிட்டர் கலனில் ஒரு மோல் ஹைட்ரஜன் மற்றும் ஒரு மோல் அயோடின் கலக்கப்பட்டு சமநிலை அடைய அனுமதிக்கப்படுகிறது. சமநிலை கலவையில் ஜீரோ புள்ளி நான்கு மோல் ஹெச்ஐ காணப்படுகிறது எனில் சமநிலை மாறிலியை கணக்கிடுக. ரொம்ப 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 சிம்பிளான கணக்கு இது. இங்கே என்ன ரியாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? பாருங்க, ஒரு மோல் ஹைட்ரஜன் ஒரு மோல் அயோடின் கலக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ ஹைட்ரஜனையும் அயோடினையும் கலந்தா என்ன நடக்கும்? கரெக்டு, ஹைட்ரஜன் அயோடைன் உண்டாகும். அப்போ முதல்ல அந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம எழுதிடலாம். ஹைட்ரஜன் இது ஒரு வாயு ப்ளஸ் அயோடின் இதுவும் ஒரு வாயு, ரெண்டும் கலக்கப்படுகிறது. என்ன உருவாகும்? ஹெச்ஐ உருவாகும். இதுவும் ஒரு வாயு. இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே ரெண்டு ரெண்டுன்னு இருக்குது, அதனால இங்கே டூ போட்டுடுறோம். ஓகே, இந்த கொஷினில் சொல்கிறாங்க ஆரம்பத்தில் இதை ஒரு மோல் எடுத்துக்கிறோம், இதையும் ஒரு மோல் எடுத்துக்கிறோம். ரைட்டா? சமநிலையில் இது ஜீரோ புள்ளி நான்கு மோல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. என்ன கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க? சமநிலை மாறிலி. அப்போது இந்த சமன்பாட்டை பேஸ் பண்ணி சமநிலை மாறிலிக்கான எக்ஸ்பிரஷனை நமக்கு எழுத தெரியணும், which is very simple. என்ன பண்ணணும்? யார் வினை விளைபொருளோ அவங்கள மேலே எழுதிடணும். ஹெச்ஐ தான் இருக்கார், அவருக்கு முன்னாடி டூ இருக்குது, அதை பவரில் எழுதிடணும். பை வினை படுபொருள்களை கீழே எழுதணும். ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்களோட பெருக்கற் பலன் தான், அதாவது இவங்களோட செறிவை போட்டுடணும். அதுக்கு நடுவில் நம்ம என்ன போடக்கூடாது? ப்ளஸ் போட்டுறக்கூடாது, மறந்து போய். பெருக்கற் பலன் தான், இன்ட்டு ஒன்றுமே போடலைன்னா இன்ட்டுன்னு தான் அர்த்தம். இப்போ பாருங்கள், இந்த மதிப்புகளெல்லாம் இதில் பிரதியிட்டிங்கன்னா இவங்க கேட்குற கேசி மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த மதிப்புகள்லாம் தெரியுமான்னு பார்க்கணும். இதெல்லாம் சமநிலையில் இவங்களோட செறிவு. இப்போ சமநிலையில் ஹெச்ஐயோட செறிவு நமக்கு தெரியும். ஹெச்ஐ ஹெச் டூக்கும் ஐ டூக்கும் தெரியுமா? தெரியாது. இங்கே கொடுத்துருக்கிற ஒரு மோல் ஆரம்ப செறிவு, சரியா? சமநிலை செறிவு கிடையாது. அப்போ நம்ம இதுக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேருக்கும் சமநிலை செறிவு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? யூஸ்வலாக நம்ம ஒரு அட்டவணை போடுவோம். முதல்ல வந்து ஆரம்பத்தில் உள்ள மோல்களின் எண்ணிக்கை, ஆரம்ப மோல்களின் எண்ணிக்கை கொஞ்சம் ஷார்ட்டாக எழுதுறேன் நான், சரியா? அடுத்தது வினைப்பட்ட மோல்கள், வினைப்பட்ட அதுக்கப்புறம்தான் நம்ம சமநிலை சமநிலையில் உள்ள மோல்களின் எண்ணிக்கை நமக்கு தெரியும். சமநிலையில் உள்ள மோல்கள் எல்லாத்துலேயும் மோல்களின் எண்ணிக்கைன்னு கூட எழுதிக்கோங்க. இப்போ இங்கே மூணு பேர் இருக்காங்க. யார் யார்? ஹைட்ரஜன் இருக்கா, அப்புறம் அயோடின் இருக்கா, அதுக்கப்புறம் ஹெச்ஐ இருக்குது. ஓகே, ஆரம்பத்தில் வினைப்படு பொருள் மட்டும்தான் இருக்கும். அதையும் கொஷினில் சொல்லிட்டாங்க, இது ஒரு மோல், இது ஒரு மோல்னு. அப்போ இது இல்லை. இப்போ வினைப்பட்ட மோல்கள் அவங்க வந்து சமநிலை அடைய அனுமதிக்கப்படுகிறது, அது மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ பேர் வினை புரிஞ்சாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் இங்கே இல்லை. ஆனால் சமநிலையில் உள்ள மோல்களில் ஹெச்ஐ ஜீரோ பாயிண்ட் ஃபோர், அப்போ சமநிலையில் ஹெச்ஐ ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இது தெரிஞ்சால் எவ்வளோ மோல்கள் வினைப்பட்டாங்க, அப்போ சமநிலையில் இவங்க எவ்வளோ இருக்காங்கன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு நமக்கு இந்த சமன்பாடு தான் ஒரு ஃபண்டமெண்டலே. இப்போ இதில் பாருங்கள், இது ஈக்குவேஷன் படி பாருங்கள், இதை விட்டுருங்க. ஈக்குவேஷன் படி இங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், இங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், இங்கே டூ இருக்குது. அப்போ இது ஒரு மோல், இது ஒரு மோல் கூட வினை புரிஞ்சு இது ரெண்டு மோலை கொடுக்கும். இப்போ சொல்லுங்கள், இது ரெண்டு மோல், இது ரெண்டு மோல் கூட வினை புரிஞ்சு நாலு மோலை கொடுக்கும். இது ஐம்பது மோல், இது ஐம்பது மோல் கூட வினை புரிஞ்சு இது நூறு மோலை கொடுக்கும். அப்போ இவங்க எவ்வளோ வினை புரியுறாங்களோ அதுக்கு டபுள் மடங்கு இருக்கும். சப்போஸ் இது வந்து நூறு மோல் இருக்குன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சொல்கிறீங்க இது ஐம்பது மோல், இது ஐம்பது மோல். புரிஞ்சிச்சா? இப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க, இது ஜீரோ புள்ளி நாலு மோல்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் பாதி தானே இது இருக்கும். அப்போ இது ஜீரோ புள்ளி ரெண்டு, இது ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் இருக்கும். கரெக்டாக? இது ஜீரோ புள்ளி ரெண்டு மோல், இது ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் கூட வினை புரிஞ்சு ஹெச்ஐ ஜீரோ புள்ளி நாலு மோல் கிடைக்கும். அப்படியே ரிவர்ஸில் போகிறோம், ஏன்னா அவங்க ஜீரோ புள்ளி நாலு மோல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவேஷன் தான் பேஸ். இது ரெண்டு மடங்கு கிடைக்குது. அப்போ இது ஒரு மடங்கு ஒரு மடங்கு வினை வினை புரியணும். அப்போ ஜீரோ புள்ளி நாலுனா இது ஜீரோ புள்ளி ரெண்டு, இது ஜீரோ புள்ளி ரெண்டு. அப்போ நம்ம இங்கே என்ன எழுதுகிறோம், இது ஜீரோ வினைப்பட்ட மோல்கள், இது ஜீரோ புள்ளி ரெண்டு, இது ஜீரோ புள்ளி ரெண்டு. அப்போ இது கிடையாது. அப்போ சமநிலையில் ஆரம்பத்தில் ஒன்று இருந்துச்சு, இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு, இதில் ஒன்றில் ஜீரோ புள்ளி ரெண்டு போச்சுன்னா மிச்சம் ஜீரோ புள்ளி எட்டு தான் சமநிலையில் இருக்கும். அதே மாதிரி அயோடினும் ஜீரோ புள்ளி எட்டு தான் இருக்கும். சரியா? இப்போ இதுதான் நமக்கு முக்கியம், ஏன்னா இதுதான் கேசியோட ஃபார்முலாவில் இருக்கிற செறிவுகள். இப்போ டைரெக்டாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஹெச்ஐ நான் கீழே போட்டுடுறேன், இடம் பத்தாது. ஹெச்ஐ ஹெச்ஐயோட செறிவு எவ்வளவு, ஜீரோ புள்ளி நாலு மோல் பர் லிட்டர்னு நான் போட்டுடுறேன். சரியா? ஸ்கொயர் இருக்கா, அதனால இன்னொரு தடவை போடுறேன். ஜீரோ புள்ளி நாலு mole per per litre by H two H two எவ்வளவு? ஜீரோ புள்ளி எட்டு mole per litre into I two எவ்வளவு? அதுவும் ஜீரோ புள்ளி எட்டு மோல் பர் லிட்டர். இப்போ நம்ம mole per litre mole per litre K cancel பண்ணுறோம். இந்த மோல் பர் லிட்டர் இந்த மோல் பர் லிட்டர் கேன்சல் பண்ணுறோம். இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் எயிட்டில் ரெண்டு தடவை போகும் பாருங்கள். ரெண்டு into zero point four zero point eight. அதே மாதிரி இந்த பாயிண்ட் ஃபோர் இந்த பாயிண்ட் எயிட்டில் டூ டைம்ஸ் போகும். நீங்கள் பெருக்கி பாருங்கள், ரெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ புள்ளி எட்டு. அப்போது என்ன ஆகுது? This is equal to, நான் இங்கே போடுறேன் பாருங்கள், மேலே யாருமே இல்லை, அப்போது ஒன்று பை கீழே டூ டூ ஜார் பெருக்கல் இருக்குது, டூ டூ ஜார் ஃபோர். அப்போ one by four. One by ஃபோர்னு எவ்வளவு? நீங்கள் வகுத்து பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த வினைக்கான கொடுக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் கேசியோட மதிப்பு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.